Hi friends, welcome to Veena Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி தக்காளி குருமா தாங்க. இதை சுட சுட இட்லி தோசையோட வச்சு சாப்பிடும் போது அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஸ்டைல் குருமா ரொம்ப ஈஸியாக எல்லாருமே செஞ்சிடலாங்க. மெயினாக பேச்சுலர்ஸ், புதுசாக சமைக்க கற்றுக்கிறவங்க கூட இந்த குருமாவை வச்சு அசத்தலாங்க. இது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. இந்த குருமா இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குருமா செய்யறதுக்காக மிக்சியில் நான் பட்டையும் கிராம்பும் எடுத்திருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் நாலு பல்லு பூண்டு எடுத்திருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். பொட்டுக்கடலை கால் கப் எடுத்துக்கோங்க. மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கா கப் வந்து தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட போகிறோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை சைடில் வச்சுக்கலாம். ஒரு பேனில் நம்ம தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானோடனே இதில் கடுகு போட்டுடலாங்க. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வணங்கும். இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நான் மூடி வச்சிடுறேங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்பு உங்களுக்கு திக்காக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை திக்காக வேணும்னா இந்த அளவுக்கு விட்டுருங்க. எனக்கு இந்த மாதிரி திக்காக தான் குழம்பு வேணுங்கிறதுனால நான் தண்ணி ஆட் பண்ணலைங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, தக்காளி குருமா சுவையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வீணா கிச்சனை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.